ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் உள்ள பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். உலக நன்மைக்காக சிறப்பு துவாக்களை இஸ்லாமியர்கள் ஓதினர். நெல்லை மேலப்பாளையம் பகுதியில் நடைபெற்ற தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இதேபோல் விழுப்புரம், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்டனர். ரம்ஜான் தொடர் விடுமுறையை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்தனர். ரம்ஜான் கொண்டாட்டத்தில் இருந்த இஸ்லாமியர்களும் கடற்கரையில் உற்சாகமாக விளையாடியும் கடலில் குளித்தும் மகிழ்ந்தனர். இதனால் காரைக்கால் கடற்கரையே விழாக்கோலம் பூண்டது.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.